Karthigai Deepa சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தீபாவை அந்த குழந்தைங்க எல்லாரும் வந்து பாட்டு பாடி தீபாவோட பாட்டுனால வந்து கண்ணை திறந்துக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோவில் வந்து தீபாவை வந்து இப்படி சாட்சி வச்சுட்டு அங்கேருந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து துங்காவால் வந்து கரெக்டாக வண்டியை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. என்னடா இது இப்படி கைக்கு எட்டியும் கடைசி நேரத்தில் வந்து நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்கிறப்ப எங்கேன போயிட போகிறா, மறுபடியும் அவள் வந்து நிச்சயமாக வெளியில் வந்து அவளுக்கு தேவையான இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்காக இந்த சக்தி வெளியில் வந்து தான் ஆகணும். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பிடிச்சிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதுக்கு இடையில வெள்ளைக்கோட்டுக்காரங்க இருக்கிற அந்த ஏரியாவை சுற்றி ஒவ்வொரு பில்டிங்காக போய் பார்த்தோன்னா நிச்சயமாக அவள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவள் வந்து அவளால் தனியாக மட்டுமே தீபாவை வந்து நல்லபடியாக பார்த்துக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறப்ப நீ சொல்கிற ஐடியாவும் கரெக்டு தான், அந்த ஆங்கிள்லையும் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு துங்கா அங்கங்கே ஆளுங்க எல்லாரையும் அனுப்பி விட்டுறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஆசிரமத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து தீபா வந்து சேரை எடுத்துகிட்டு வராங்க. சேரை எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து உட்கார வச்சு இங்கே வந்து எப்போதும் போல் ரூமுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு அவங்கள வந்து தீபா வந்து அப்படியே சாய்ச்சி தூங்க வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஆசிரமத்தில் இருக்கிற எல்லாரும் சிஸ்டர்ஸ் எல்லோரும் கேட்குறாங்க, ஆமாம் என்ன ஆச்சு, நீங்கள் வந்து கார்த்திகை பார்த்துட்டிங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அவங்க அண்ணி வந்து சொல்லிட்டு வந்தேன்னா அந்த சமயத்தில் அவங்க வந்து துங்காவோட ஆள் போல், இது தெரியாமல் நான் வந்து என் வீட்டுக்கே வந்துட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அங்கேருந்து தப்பிச்சு கரெக்டாக வந்து கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு கொஞ்ச நேரம் வந்து எல்லார் கூடயும் வந்து இருந்துட்டு அந்த சமயத்தில் துங்கா வந்து ஏமாந்த கேப்பில் வந்து நான் கரெக்டாக வந்து இங்கே அழைச்சிட்டு வந்துட்டேன். என்னங்க சொல்கிறீங்க, அவங்க அண்ணி ஐஸ்வர்யாவும் வந்து இந்த மாதிரி அவங்க எதனால் அவங்க வந்து துங்காவுக்கு உதவி செய்கிறாங்க, அதுதான் எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கார்த்திக்கை வந்து நீ பார்த்ததே இல்லையாம்மா அவங்க புருஷன் தீபா புருஷனை அப்படின்னு கேட்குறப்ப ஆசிரமத்தில் இல்லை நான் பார்த்துருக்கேன், ஒரே ஒரு ட்ரிப்பு அவரே வீடு தேடி வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க. அந்த சமயத்தில் எனக்கு வந்து அவர் யார் என்னன்னு தெரியாதனால நான் அவர்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன். அதுக்கு அடுத்தது இன்னொரு தடவை வந்து ரெஸ்டாரண்ட்டில் ரெண்டாவது தடவை பார்த்தேன். அப்போ வந்து இப்போ போய் அவர்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவர் காரை எடுத்துகிட்டு வேகமாக போயிட்டாங்க. ரெண்டு தடவை வாய்ப்பு கிடச்சும் வந்து தவற விட்டுட்டேன். அதுதான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவங்களை வந்து இப்படி வீட்டில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கண்ணு முன்னாடி வந்து அவர் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிக்கிட்டு இருக்காரு. அதை நினைக்கும் போது தான் எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல அப்படிங்கிறப்ப சிஸ்டர் எல்லாரும் சொல்கிறாங்க, நீ கவலைப்படாதம்மா, நீ உன்னோட நல்ல மனசுக்காக தீபா வந்து நிச்சயமாக வந்து கூடி சீக்கிரம் வந்து நல்லபடியாக ஆயிடுவா, அவளும் கார்த்திக்கையும் நீயே சேர்த்து வைப்ப அப்படின்னு தைரியமாக இரு, மனசை தளர விடாத அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் தீபா ஏன் வந்து இப்படி கண்ணை திறந்து பார்க்காம தூங்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க கொஞ்சம் வந்து பழசெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அப்படியா சரி விடு, நம்ம பசங்க எல்லோரும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏஞ்சி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்க எல்லாரையும் பாட சொல்லி தீபாவுக்கு வந்து அவங்க பாடுனாங்கல்ல இங்கே வந்து அந்த பாட்டையே திரும்ப பாடினா கூட வந்து அவங்க வந்து கண்ணை திறந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொன்னால், சூப்பர் ஐடியா மேடம், இன்றைக்கி ராத்திரி வந்து டின்னரில் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பசங்க எல்லோரும் வந்து பாட சொல்லிடலாம் அப்படிங்கிறப்ப சரின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து கார்த்திக்கு வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து மாடியில் வந்து அவர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க தீபா ஒன்று. கார்த்தி வந்து கரெக்டாக வந்து முருகனை வந்து அந்த வழியில் வந்து பார்க்குறாங்க. இப்போ கோயிலுக்கு வரலாங்கிறப்ப நீ வருவேன்னு எனக்கு தெரியும் கார்த்தி அப்படின்னு. அது எப்படி தெரியும் அப்படின்னோடனே, எனக்கு நான் தான் கடவுளாச்சே, எனக்கு தெரியாமல் ஏதாவது ஒன்று நடக்குமா இந்த உலகத்தில் அப்படின்னோடனே சிரிக்கிறாப்புல கார்த்தி. நீ கவலைப்படாத, நீ என்ன விஷயமா தேடிக்கிட்டு இருக்கியோ அது எனக்கு நல்லாவே தெரியும். கூடிய சீக்கிரம் வந்து உன் பொண்டாட்டி வந்து உனக்கு கிட்ட வந்து சேருவா, அதுக்கு கூடிய காலம் வந்து கிட்டக்க வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா நீ எப்போவுமே தனியாகவே இருக்கியே, இன்னும் வேஷத்தை கலைக்கலையா அப்படின்னு கார்த்தி வந்து கேட்குறாங்க. இதோ பார், எங்கள் அப்பா அம்மாலாம் அங்கே எதிர்த்தாப்புல தான் இருக்காங்க, இப்போ தான் வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகிருக்கு, அதான் வந்து ஒவ்வொரு கோவிலாக வந்து போயிட்டு வந்து நாங்கள் ஃபங்க்ஷன் நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா ரொம்ப நல்ல விஷயம், சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே அபிராமி அம்மா வந்து செம கோவத்தில் வருத்தத்தில் இருக்காங்க. மீனாட்சி வந்து இப்படி வந்து கார்த்தி இப்படிலாம் செய்வாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஒவ்வொரு தடவையும் வந்து நம்மக்கிட்ட வந்து பொய் சொல்லி ஏமாற்றிட்டாப்லையே அப்படின்னோடனே அபிராமி அம்மா வந்து சொல்கிறாங்க, கார்த்தி எது செஞ்சாலும் உனக்கு வந்து சரியாக தான் இருக்கும்னு தெரியும் அத்தை, ஆனால் கார்த்தி வந்து உங்ககிட்டயே இப்படி பொய் சொல்லுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிறப்ப இங்கே ஆனந்த் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு கொஞ்சம் தேவையில்லாததெல்லாம் பேசாத, இந்த விஷயம்லாம் எனக்கு ஏற்கனவே முன்னாடியே தெரியும், அவங்க வந்து கீதா தான் அப்படின்னு. உங்களுக்கு எப்படி தெரியும்னா, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, துங்கா வந்தப்பயே வந்து என்கிட்ட கார்த்தி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான், நீ தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் அமைதியாரு, அத்தை சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறப்ப வந்து இல்லை வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஐஸ்வர்யா இதான் சாக்குன்னு வந்து, அத்தை நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, கார்த்தி எப்போவுமே வந்து உங்கள் மேலே பாசமாக இருப்பான், பொய் சொல்ல மாட்டான்னு நினச்சிருக்கீங்க, கடைசியில் இப்படி அருண் உடனே நிப்பாட்டுறாங்க. இங்கே பாரு, நீ ஒன்றும் சந்தடி சாக்கில் வந்து தேவையில்லாமல் கார்த்தியை பற்றி கோழி மூட்டை வேணாம், நீ முதல்ல கிளம்பு போ அப்படின்னு நான் ஒரு 4 வார்த்தை பேசுனா அவங்க உங்களுக்கு வந்து பொறுக்கவே பொறுக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. மீனாட்சி வந்து இந்த பக்கம் கார்த்தி வந்தோன்னே அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கார்த்தி வராங்க. வந்தோடனே வந்து கார்த்தி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நீ வந்து இப்படிலாம் செய்வ பொய் சொல்வ அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணி அம்மா வந்து நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் சொன்னேன், அதனால தான் இப்படி ஒரு ஐடியா கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு எல்லாம் புரியுது, அவங்க சாப்பிடாம இருக்காங்க, அவங்கள சாப்பிட வைக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அண்ணி, நான் வந்து சாப்பிட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே வேண்டாம் அப்படின்னா இது கீதா வந்து பார்க்குறாங்க, அம்மா மேலே வந்து இவ்வளோ பாசமாக கார்த்தி வந்து இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, அம்மா நீ சாப்பிடலன்னு நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்றாங்க. அதை அபிராமி வந்து நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, தீபாவை வந்து அழைச்சிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, எனக்கு தெரியும் கார்த்தி நீ வந்து அழைச்சிட்டு வருவேன்னு, ஆனால் அவள் வந்து இப்போ சாப்பிட்டாளா இல்லையான்னு எனக்கு தெரியாமல் நான் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் தெரியுமா, அவள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அவள் வந்து நல்லபடியாக பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே இந்த விஷயத்தை கேட்டு ஐஸ்வர்யா வந்து பாதுகாப்பாக இருக்காங்கன்னு தெரியும், அப்புறம் ஒரு வேளை இருக்கிற இடம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இவன் வந்து மறைச்சி வச்சுக்கிட்டு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கானோ ஒரு வேளை நம்மளை பிடிக்கிறதுக்காக அப்படின்னு ஒரு செகண்ட் லைட்டாக பயப்படுறாங்க. சரி எதுவாக இருந்தால் என்ன அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாடிக்கு வந்துருந்தேன். சார் கீதா வந்து சொல்கிறாங்க, நான் உங்கள் மேலே வந்து லைட்டாக கோவமாக தான் இருந்தேன், ஆனால் நான் சொன்னபடி தானே நடந்துச்சு பார்த்தீங்களா, உங்கள் அம்மா வந்து கரெக்டாக தாலியை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க, அதான் நான் வந்து சொல்லி உண்மையெல்லாம் சொல்லி தடுத்து நிப்பாட்டிட்டேன். இல்லை அப்போதைக்கு எனக்கு வந்து கோவம் இருந்துச்சு உங்கள் அம்மா மேலே, ஆனால் அதுக்கப்புறம் அவங்களோட பாசத்தை வந்து நீங்கள் அவங்க மேலே காட்டுறதும் அவங்க தீபா மேலே பாசமாக இருக்கிறதும் வந்து எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா சார் அப்படின்னு. என்ன கஷ்டமாக இருக்குங்கிறீங்க? ஆமாம் சார், அவங்க வந்து நிச்சயமாக தீபா வந்து அவங்க நல்லபடியாக வந்து நீங்கள் அழைச்சிட்டு வருவீங்க, இல்லைன்னா சொல்லுங்கள் நான் வேணால் துங்கா கிட்ட போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, எத்தனை தடவைங்க சொல்கிறேன், உங்களையும் வந்து நல்லபடியாக பாதுகாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீங்கள் ஒன்றும் இவ்வளோலாம் யோசிக்க தேவையில்லை அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து தீபா வந்து முன்னாடி வந்து கொடுத்த சட்டையை நினச்சி பார்க்குறாங்க. ஏற்கனவே வந்து இந்த சட்டை கொடுக்குறப்ப வந்து நம்ம ரெண்டு பேரும் நான் I love you சொல்கிற அன்றைக்கி ஒரே ட்ரெஸ் காம்பினேஷனில் வந்து அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், சினிமாவுக்கு போகணும், அப்புறம் வந்து ரெஸ்டாரண்ட் போய் ஊர் சுற்றணும் அப்படின்லாம் ரொம்ப கடற்கரை ஓரமாக வந்து நான் கையை பிடிச்சிட்டு நடந்துட்டு போகணும், இதெல்லாம் வந்து பேசியிருக்கிறதெல்லாம் நினைக்கிறாங்க. இந்த பக்கம் ஆசிரமத்தில் வந்து கரெக்டாக சக்தி முன்னாடியே வந்து பசங்க எல்லாரையும் வர வச்சு பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்க. தீபா பாடின அந்த பாட்டை பாட ஆரம்பித்தோன்னே தீபா வந்து லைட்டாக வந்து கண்ணு திறக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த சமயத்தில் தான் வந்து பாடுங்க பாடுங்க அப்படின்னு சக்தி வந்து குழந்தைங்க கிட்ட சொல்கிறாங்க. அதோட வந்து எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்க.